यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्। यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्।
வணக்கம். ஓம் சாந்தி. கீதை ஞானத்தின் இந்த ஒளியில் ஒவ்வொரு மனித ஆத்மாக்களும் குளித்து தன்னுடைய மனதில் உள்ள குழப்பத்திலிருந்து விடுபட்டு மன தெளிவை அடைகிறார்கள். இங்கு பரமாத்மா இந்த பூமியில் தர்ம கிளானி அல்லது தர்மம் தாழ்ந்த நேரத்தில் இந்த பூமியில் அவதாரம் செய்து ஒவ்வொரு ஆத்மாக்களுக்கும் இந்த உயர்ந்த ஞானத்தை கொடுக்கிறார். இந்த ஞானமானது புத்தகம் அல்லது சாஸ்திரங்களை படித்து மட்டும் மனிதனுக்கு ஞானம் கிடைக்காது. சாஸ்திரங்களை பல்லாயிரக்கணக்கான வருஷங்கள் படிச்சிருக்கோம். ஆனா ஞான கடலே நேர்ல வந்து நமக்கு இந்த ஞானத்தை கொடுக்கிறார், உபதேசம் செய்கிறார். அப்படி இருக்கும் பொழுது நம் எவ்வளவு அதிர்ஷ்டசாலிகள். இந்த உயர்ந்த பாவத்தோடு நம்ம இந்த கீதையை கேட்கும் பொழுது நம்முடைய பாக்கியம் அல்லது நம்முடைய அதிர்ஷ்டம் மாறத் தொடங்கும். இப்ப நம்ம முகமூடியை பத்தி கூட கேட்டுட்டு இருந்தோம். ஒவ்வொருவருமே இன்னைக்கு முகமூடியோடு கூட வாழறாங்க. பலவிதமான முகமூடிகள் இன்னைக்கு இருக்கு. ஃபேஸ் மாஸ்கில் எத்தனையோ இருக்கு. உள்ள என்ன இருக்குன்னு யாருமே வெளிப்படுத்துறதில்ல. அவங்களுடைய மனோபாவத்தை மற்றவங்க புரிஞ்சுக்கவே முடியாது. ஏன்னா அவங்க அந்த மாதிரியான ஒரு மாஸ்க் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ மகிழ்ச்சி அப்படிங்கிறது இப்போ ரொம்ப நல்லா ட்ரெயின் பண்றாங்க. எப்படி சிரிச்சு பேசணும், எவ்வளவு ஃபேஸை வந்து ரொம்ப ஒரு சியர்ஃபுல்லாக எப்படி வச்சுக்கணும், இது மாதிரியான ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஆனால் இது கூட ஒரு முகமூடி தான். முகமூடி மகிழ்ச்சி அப்படிங்கிறது ஒரு வெளிப்பகட்டு இல்லை இல்லையா? அப்போ மனித ஆத்மாக்கள் வெளிப்பகட்டுல வந்துடும்பொழுது இந்த ஒரு ஃபேஸ் மாஸ்க்குக்கு நாம் வசப்பட்டு எப்பொழுதுமே அந்த ஒரு உண்மையான ஒரு மனநிலையிலிருந்து வேறுபட்டு இருக்கும். இப்போ உதாரணத்திற்கு ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் ஒரு வயதான பெண்மணி இருந்தாங்க. அவங்க வந்து தன்னுடைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணாங்க. அவங்க இருந்த சிட்டியில் ஒரு புதுசாக கல்யாணம் ஆன ஒரு புதுமண தம்பதிகள் இருந்தாங்க. பொதுவாக ஒரு கணவன் மனைவி அப்படின்னா அப்பப்போ ஏதாவது சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வரும், கொஞ்சம் ஒரு பிரச்சனைகள் வரும், கூச்சல் போடுவாங்க, சண்டை போடுவாங்க, அப்புறம் சரியாயிடுவாங்க. இது ஒரு பொதுவாக நடக்கிற விஷயமாக இருந்தது. ஆனால் இந்த ஒரு நியூலி மேரிட் கப்புள் இருந்த இடத்துலேருந்து எப்பொழுதுமே அவங்களுக்கு அந்த சண்டை சச்சரவோ கூச்சலோ எதுவுமே கேட்டதில்லை. எப்பொழுதுமே ஒரு சிரிப்பு சத்தம், ஒரு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு ஃபீலிங்ஸ் தான் எல்லாருக்கும் வந்தது. ஏன்னா அந்த வீட்டிலேருந்து எப்பொழுதுமே ஒரு கூச்சல் குழப்பம் வந்ததே இல்லை வெளியில். அப்போது கொஞ்ச நாள் கழித்து அந்த சிட்டியில் ஒரு அவார்டு கொடுத்தாங்க, பெஸ்ட் கப்புள் அவார்டு. இவங்களுக்கு அந்த பெஸ்ட் கப்புள் அவார்டு கிடச்சிது. அந்த அவார்டு கிடச்சி கிட்டத்தட்ட 35 வருடம் கழித்து இந்த அவார்டு கொடுத்தவர் ஒரு டாக்டர், ரொம்ப ஒரு பெரிய டாக்டர், அந்த சிட்டிலேயே ரொம்ப பாப்புலரான டாக்டர். அவர்கிட்ட இந்த ஒரு ஹஸ்பண்ட் போயிட்டு கேட்குறாரு. அவங்களுக்கு வயசாயிடுத்து, 35 வருஷம் ஆயிடுத்து கல்யாணம் ஆகி. போய் கேட்குறாரு, இங்கே எனக்கு டைவர்ஸ் வாங்கணும், இங்கே ஏதாவது லாயர் தெரிஞ்சா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. அதை கேட்ட உடனே அவர் ரொம்ப அதிர்ச்சியில் ஆயிடுறாரு. அவருக்கு ஞாபகம் வருது, உங்களுக்கு நாங்கள் பெஸ்ட் கப்புள் அவார்டு கொடுத்தோம், நீங்கள் ஒருவருக்கொருவர் புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக குடும்பம் நடத்துறீங்க அப்படின்னு சொல்லி, சண்டை சச்சரவுகள்லாம் இல்லைன்னு சொல்லி, இவ்வளவு வருஷம் நீங்கள் 35 வருஷம் வாழ்ந்துட்டு இப்போ நீங்கள் டைவர்ஸ் கேட்குறீங்களே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது அவர் சொல்வார், நாங்கள் ரெண்டு பேருமே படித்தவங்க, ரெண்டு பேருக்குள்ளேயும் ஈகோ ரொம்ப நிறைய இருந்தது. அப்போ ஒருத்தர் ஒருத்தர் நிறைய விஷயங்களில் எப்பொழுதுமே ஒரு ஆர்கியூமெண்ட்டு சண்டை வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருந்தது. அப்போ நாங்கள் என்ன முடிவு பண்ணோம் அப்படின்னா, ஒருத்தர் சத்தம் போடும்போது இன்னொருத்தர் சிரிக்கணும், ஒருத்தர் கத்தினாக்க இன்னொருத்தர் பேசாமல் இருக்கணும், அவங்க ஏதாவது எடுத்து தூக்கி போட்டால் ஒருத்தர் குனிஞ்சிடுவோம். ஸோ வெளியில் இந்த விஷயம் தெரியக்கூடாது அப்படின்னு ஏன்னா நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டாச்சு, நம்ம வாழ்ந்து தான் ஆகணும், இப்போ இப்படி நம்ம இருக்கலாம்னு நாங்கள் ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வந்தோம். அதாவது முகமூடி அணிந்தே 35 வருஷம் நாங்கள் வாழ்ந்துட்டேன், என்னால் அவங்கள சமாளிக்க முடியல, இதுக்கு மேலே என்னால் முடியல, இனிமேல் எனக்கு வயதும் ஆயிடுச்சு, அவங்களோட போராடுறதும் அந்த மனசை நான் செட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால எப்படியாவது நான் இந்த ஒரு உறவுன்ற ஒரு ஜெயிலிருந்து நான் விடுபட விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி விவாகரத்து கேட்குறாங்க. அப்போ வந்து இது வந்து முகமூடி அப்படின்னு நம்ம சொன்னேன் இல்லையா? ஸோ அப்போது இந்த இத்தனை வருடங்கள் 35 வருடம் வாழ்ந்துட்டு முகமூடியிலேயே இருந்து இப்போ வந்து அவங்க விவாகரத்து கேட்குறாங்க. இது வந்து ஒரு பொதுவான விஷயம் ஆகிடுச்சு. அதனால அடுத்ததா இறைவன் என்ன சொல்றார் அப்படின்னா, பிரசாதே சர்வதுக்கானாம் ஹானிரஸ்யோபஜாயதே. பிரசாதே சர்வதுக்கானாம் ஹானிரஸ்யோபஜாயதே. பிரசன்னச்சேதசோ ஹ்யாசு புத்தி பர்யவதிஷ்டதே. பிரசன்னச்சேதசோ ஹ்யாசு புத்தி பர்யவதிஷ்டதே. அடுத்ததா இறைவன் என்ன சொல்றார் அப்படின்னா, சர்வ துக்கானாம் ஹானி அஸ்ய உபஜாயத்தே. இறைவனுடைய அருள் அதன் மூலமாக மகிழ்ச்சி நமக்கு இருந்தது வாழ்க்கையில அப்படின்னா எல்லா விதமான துக்கத்திலிருந்தும் நாம விடுபட முடியும். சர்வ துக்கானாம் ஹானி விடுபட முடியும். இன்னும் என்ன சொல்றார் அப்படின்னா, பிரசன்ன சேதசோ ஹியாசு, யார் பிரசன்னமாக இருக்காங்களோ அவங்களுடைய புத்திஹி பரியவ திஷ்டதே. அப்ப அவங்களுடைய புத்தியானது நிலையாக இருக்கக்கூடியதாக ஆயிடும். அப்போ இறைவன் அருளால எனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் பொழுது என்னுடைய துக்கத்திலிருந்தும் நான் விடுபட்டுடுவேன். அப்போ மகிழ்ச்சியாக பிரசன்னமாக நான் இருக்கும் பொழுது என்னுடைய புத்தியும் ஒருநிலைப்பட்டு இருக்கும். அப்போ இந்த உள்ளத்துல நமக்கு பிரசாதம் அப்படிங்கிறதுக்கு, அதாவது இறைவனோட அருள் எனக்கு கிடைக்கும் பொழுது எனக்கு உள்ளத்தோடைய தெளிவு எனக்கு கிடைக்குது. அப்போ உள்ளத்துல தெளிவு இருக்கும் பொழுது எல்லா துக்கத்திலிருந்தும் நான் விடுபட முடியும். அப்போ அந்த உள்ள தெளிவு அப்படிங்கிறது பரமாத்மாவுடைய அருளால ஒவ்வொரு மனித ஆத்மாக்களுக்கும் கிடைக்கக்கூடிய ஒன்று. அது ஆட்டோமேட்டிக்கலாக மகிழ்ச்சியை நமக்கு தரும். பிரசன்ன சேதசோ, அப்போ யார் ரொம்ப மகிழ்ச்சியோடு இருக்காங்களோ அவங்களுடைய புத்தி ஒருநிலைப்பட்டு இருக்கும். இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்குறோம் இல்லையா, நம்ம ஒரு உயிரோட்டம் உள்ள ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது மாஸ்க்குன்னு பத்தி கேட்டோம். இப்போ நம்ம முகமூடி அணிஞ்சு வாழறவங்க உள்ளேயும் வெளியும் வேற வேறையா இருக்கும் பொழுது உயிரோட்டம் உள்ள ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது இல்லை. அதுல ஒரு லைஃபே இல்லை. அப்போ இந்த கருணை அப்படிங்கிற ஒரு குணம் நமக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா வரதில்லை. இப்போ இன்னும் அடுத்ததா நம்ம பார்க்கணும்னா, இந்த ஏற்கனவே கேட்டுட்டு இருந்த ஒரே விஷயத்துல அடுத்ததா நம்ம இன்னொரு சின்ன ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. பெங்களூர்ல ஒரு வீட்டுல ஒரு இளைஞன் இருந்தான். இன்னைக்கு ஒவ்வொரு வீட்டிலையும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை, சகோதர சகோதரிகளுக்குள்ள கூட ஒரு நல்ல பாவம் இல்லை, தூய்மையான ஒரு பார்வை இல்லை, விகார திருஷ்டி விகார பார்வையாக மாறிடுது. அப்ப அந்த இளைஞன் தன்னுடைய சகோதரி கிட்ட தவறா நடந்துக்க முயற்சி செய்யறான். அந்த நேரத்துல அங்க வந்து அவருடைய தந்தை வந்தாரு. அப்ப அதை பார்த்துட்டு அவனுக்குள்ள தான் நினைச்சதை சாதிக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு அதிருப்தி வந்தது. அந்த ஒரு டிஸாட்டிஸ்ஃபேக்ஷன் நம்ம பார்த்தோம் இல்லையா, காமம் பூரா ஆகலை, பூர்த்தி ஆகலை அப்படின்னா கோபம் ஆட்டோமேட்டிக்கா வருது. ஸோ அந்த அதிருப்தியானது அவனுக்குள்ள ஒரு பெரிய கோபத்தை உண்டு பண்ணி, எந்த கண்ணால தந்தை இந்த விஷயங்களை பார்த்தாரோ நகத்தால அவருடைய கண்களை கீறி விட்டுறான். அப்போ அவர் வாழ்நாள் வயதானவர், வாழ்நாள் முழுவதும் ரெண்டு கண்ணும் போய் வாழ வேண்டிய நிலைமை வந்தது. எந்த தாயை தந்தையை நம்ம ரொம்ப முழு கடமையோடு அன்போடு பாதுகாக்க வேண்டிய நேரத்துல அவரை இந்த மாதிரியாக துன்புறுத்திடுறான். ஸோ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்க, மகிழ்ச்சியை அவன் வெளியில தேடுறான். இந்த மாதிரி விகாரங்கள்ல புத்தி போனதுனால அந்த ஒரு க்ஷண நேர மகிழ்ச்சிக்காக அதுல தடையாக வந்த தந்தையோடைய கண்களையே கீறக்கூடிய அளவுக்கு அவனுடைய கோபமானது வெளிப்பட்டது. பாருங்க, இது எல்லாமே ஒண்ணு, விகாரங்கள் அப்படிங்கிறது ஒண்ணுக்கொன்று ரொம்ப ஆழமா தொடர்புடையது தான். அப்போ பொதுவா நம்ம மகிழ்ச்சியை பௌதீக மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டுல தான் இன்னைக்கு நம்ம எல்லாருமே தேடுறோம். அதாவது வாய்க்கு ரொம்ப ருசியான உணவு, ரொம்பவும் கண்ணுக்கு பார்க்கறதுக்கே ரொம்ப அழகான விஷயங்கள் எனக்கு வேணும், இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் காதுக்கு வேணும். பௌதீக விஷயத்திலேயே நம்ம செல்வம், இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயத்துல இன்ட்ரெஸ்ட் இருக்கு. இதுலயே நம்ம தேடும் பொழுது நமக்குள்ள அப்ப அதாவது நம்ம சொல்றோம் இல்லையா, சில பேருக்கு மனைவி மேல ரொம்ப ஆசை இருக்கு, சில பேருக்கு செல்வத்து மேல ரொம்ப ஆசை இருக்கு, சில பேருக்கு ஒண்ணும் வேண்டாம் எனக்கு மது போதையில ரொம்ப புத்தி ஈடுபடுறது. அப்போ இந்த இதுலயே பௌதீகத்துல மூழ்கி இருக்கும் பொழுது நம்ம ஆனந்தத்தை பௌதீகத்துல தேடுறோம். ஆனா ஆன்மாவுடைய உண்மையான ஸ்வரூபமே சச்சிதானந்த ஸ்வரூபம். இறைவனுடைய ஸ்வரூபமும் அதுதான், சத் சித் ஆனந்த ஸ்வரூபம். அப்ப என்னுடைய உண்மையான ஆனந்த ஸ்வரூபத்தை நான் இந்த ஒரு பௌதீக விஷயங்கள்ல தேடும் பொழுது, அப்போ நம்ம உபனிஷத்துல கூட இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனந்தம் அப்படிங்கிறது மேலையும் ஆனந்தம், ஒரு உபனிஷத்துல சொல்லியிருக்கு, மேலையும் ஆனந்தம், கீழேயும் ஆனந்தம், பக்கத்திலையும் ஆனந்தம், இறைவனுடைய ஸ்வரூபமும் ஆனந்தம், என்னுடைய ஸ்வரூபமும் ஆனந்தம். அதாவது என்னுடைய ட்ரூ நேச்சரே ஆனந்தம் அப்படின்னு இருக்கும் பொழுது அதை பௌதீக விஷயமாக மாற்றும் பொழுதுதான் அதிருப்தியானது ஆன்மாக்கு வருது. ஸோ உண்மையான ஆனந்தத்தை அனுபவிக்கும் பொழுது நிறைவு ஏற்படும் மனதுல. அதனாலதான் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், எவ்வளவுக்கு எவ்வளவு வெளி விஷயங்கள்ல ஆனந்தத்தை அனுபவிச்சாலும் ஆன்மா திருப்தியோ நிறைவு அடையிறதே இல்லை.
அப்போ இறைவன் பால் நாம வைக்கக்கூடிய பற்றானது நிச்சயமாக நமக்கு உண்மையான ஆனந்தத்தை தரும். அப்போ மனதை நம்ம கட்டுப்படுத்தணுங்கிற அவசியம் இருக்காது. ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய ஐம்புலன்களும் நல்ல விஷயத்தை நோக்கி போக ஆரம்பிக்கும். ஏன்னா என்னுடைய சிந்தனை, என்னுடைய கனெக்ஷன் ஆனந்த ஸ்வரூபமான இறைவனோடு இருக்கும் பொழுது நான் இந்திரியங்களை அடக்கி ஆளணும்னு நினைக்கணும்னு அவசியம் இல்லை. ஆட்டோமேட்டிக்கா மனம் நம்மளை கட்டுப்படுத்தாது, மனம் நம்மளை வழி நடத்தும். அதனால தான் இன்னைக்கு பொதுவாக என்னன்னா எல்லாருக்கும் ஒரு எமோஷன்லெஸ் ஆயிடுறாங்க எல்லாரும். அதாவது ஒரு உயர்ந்த பாவனை, கருணை, அன்பு இது எல்லாமே இன்னைக்கு எல்லார்கிட்ட இருந்தும் மாறி போயிடுது. அப்போ ஜட வஸ்துவா என்ன நாம இல்லையே. அப்போ இந்த வெறுமன மனிதருக்குள்ள இருக்கிற இந்த ஒரு புலன்களுக்கான ஒரு ஏக்கம்தான் இன்னைக்கு மனிதனுக்குள்ள இருக்கே தவிர நம்முடைய மகிழ்ச்சியோடைய ஆதாரம் என்ன அப்படிங்கிறத மறந்துட்டாங்க. அப்ப திரும்ப திரும்ப அர்ஜுனர்களாகிய நமக்கு இறைவன் என்ன சொல்றார் அப்படின்னா, நம்முடைய மகிழ்ச்சியின் ஆதாரமே இறை சிந்தனை தான். நல்ல விஷயங்களை நாம சிந்திக்க சிந்திக்க ஆட்டோமேட்டிக்கா புத்தி தூய்மை அடையும், மனம் தூய்மை அடையும். மன தூய்மை வர வர நமக்கு உண்மையான மகிழ்ச்சியை நாம அனுபவம் செய்ய முடியும். அதனால இறைவன் என்ன சொல்றார் அப்படின்னா, ஹே யோகி, நீ உண்மையான யோகி, நீ விழித்து எழு, மனதை சச்சிதானந்தத்தோடு இணை. அப்போதான் நம்ம இந்த வாழ்க்கையோடைய துன்பம் துயரங்களிலிருந்து முக்தி அடைய முடியும். அப்ப அதற்கான ஒரே வழி சச்சிதானந்தத்தோட என் மனதை நான் இணைக்கணும். இதற்கான ஒரு பயிற்சியை நாம் தினம் தினம் இந்த கீதை ஞானத்தை கேட்டு மனதை தூய்மைப்படுத்தும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக என் மனம் ஆனந்தத்தை அனுபவம் செய்யும். ஓம் சாந்தி.